அல்லாஹ் தொழுகையை ஏத்துக்கிட்டானான்றது அல்லாஹ்க்கு தான் தெரியும். நான் ஒழுங்கா தொழுதேனா இல்லையான்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆக இதுக்கும் அப்பாற்பட்டு பல விஷயங்கள் Islam த்துடைய வழிமுறையில ஒரு பாதையில இருக்கு. அதாவது எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது சொல்றாங்க, ஈமானுடைய பல கிளைகள் இருக்கு, 63 64 கிளைகள் இருக்கு. ஹதீஸ்ல பார்த்தா தெரியும். அதுல கடைசி கிளை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வழியில நடந்து போகும்போது ஒரு கல்லு பாதையில கிடக்குது அப்படின்னா அந்த கல் அங்க இருந்தா பின்னாடி வரவனுக்கு பாதிப்பு வரும் அப்படின்னு நினைச்சு ஒருத்தன் கல்லை தூக்கி மத்தவங்களுக்கு கஷ்டம் வராத இடத்துல தூக்கி வைக்கிறான் பாருங்க, அதுவும் ஈமானுடைய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக ஹதீஸ்ல சொல்றாங்க. ஆக இப்படிப்பட்ட பல நல்ல விஷயங்களை, பல நல்ல சேவைகளை கொடுத்த ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். அதை சரியாக பின்பற்றுபவர்கள் தான் ஒரு முன்மாதிரி முஸ்லிம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆக ஒரு முன்மாதிரி முஸ்லிம் எப்படி இருக்கணும்ன்றது நாளையிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்புல ஒரு முன்மாதிரி முஸ்லிமை பார்ப்போம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதோடு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அல்லாஹும்ம ஃபதஹனா லக ஃபதஹம் முபீனா. அல்ஹம்துலில்லாஹ், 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 அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாழ்த்துவதற்கு நாவும், வணங்குவதற்கு தலையும், சிந்திப்பதற்கு அறிவும், செயல்படுவதற்கு ஆற்றலும் தந்த எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீனுடைய திருநாமம் போற்றி துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு ஈமான் வாசியும் யார் யாரெல்லாம் கலிமத்து தௌஹீதை ஏத்துக்கிட்டாங்களோ அவங்கெல்லாம் எப்படி இருக்கணும், அல்லாஹ்வுக்கும் அந்த மனிதனுக்கும் இடையில எப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்குது, திருக்குரான்ல ஒரு உண்மையான முன்மாதிரியான மூமினுடைய அடையாளமாக அல்லாஹ் திருக்குரான்ல என்ன சொல்றான்றதை நம்ம பார்க்கணும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருக்குரான்ல 3வது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்லும் போது வானத்தையும் பூமியையும் இரவையும் பகலையும், ஆக இப்படிப்பட்ட விஷயங்கள் சாதாரணமான விஷயம் இல்ல. திடீர்னு சூரியன் வருது, ஒரு பகலாகுது, எத்தனை லைட்ஸ் எத்தனை வால்ஸ், உலகத்துல இருக்கிற எல்லா எலக்ட்ரிசிட்டியும் சேர்த்து பல பல்பை தயாரிச்சு கொடுத்தாலும் அந்த வெளிச்சத்துக்கு ஈடாக முடியாது.